ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புதினாவை பற்றின மருத்துவ தகவலும் Bread Omelette எப்படி செய்யணுங்கிறதையும் பார்ப்போம். Bread Omelette செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு முட்டை, இஞ்சி துண்டு ரெண்டு துண்டு எடுத்திருக்கேன் சின்ன சின்ன சைஸாக, ஒரு பச்சை மிளகாய், நாலு பீஸ் ப்ரெட்டு எடுத்திருக்கேன், மயனோஸ் மயனோஸ் எடுத்திருக்கேன், தக்காளி சாஸ், உப்பு, மல்லி இலை, புதினா. மல்லி இலை, புதினா, பச்சை மிளகாய், இஞ்சி இவ்வளோத்தையும் சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக ஒரு சட்னி மாதிரி அரைச்சிக்கிடணும். புதினா, மல்லி இலை, இஞ்சி, பச்சை மிளகாய் இதை எல்லாத்தையும் ஒரு சட்னியாக அரைச்சாச்சு. இதில் கொஞ்சம் உப்பு க சேர்த்துக்கிடணும். இந்த அளவு உப்பு சேர்த்துக்கிடுதேன். உப்பு சேர்த்து கலந்து வச்சிடணும். உப்பு காணாது, அதனால் திரும்பவும் நான் இந்த அளவு உப்பு சேர்த்துக்கிடுதேன். காரம் அதிகமாக தெரியுது, உப்பு தெரியலை. இப்போ ரெண்டு முட்டையவும் உடச்சிக்கிடுவோம். இந்த முட்டைக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கலக்கிக்கிடணும். நல்லா கலக்கியாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு தோசை தவாவை அடுப்பில் வச்சுருவோம். ஃபஸ்ட்டு கல் காஞ்சதும் பட்டர் கொஞ்சம் அதில் சேர்த்துக்கிடணும். பட்டர் சேர்த்தாச்சு. இப்போ இந்த முட்டையை இதில் ஊற்றிடணும்.
ஊற்றிட்டு ஒரு சைடு சட்னி. இப்போ ரெண்டு ப்ரெட்டு வச்சுருக்கோம். ஒரு ப்ரெட்டில் வந்து இந்த புதினா மல்லியெல்லாம் இப்போ சேர்த்த சட்னி வச்சுருக்கேன். ஒரு சைடு மயோனஸ் வச்சுருக்கேன். இந்த ப்ரெட்லேயும் லைட்டாக ராவிக்கிடணும். Bread omelette வந்து நல்லா இதே மாதிரி செய்தால் பிள்ளைங்களுக்கு நல்லா பிடிக்கும். இதே போல் பிள்ளைங்களுக்கு செய்து கொடுங்க. அதே போல் புதினாவை பற்றின தகவல் சொல்வதாக சொன்னேன். புதினா வந்து நம்மளுக்கு உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஆள் பருமனாக இருக்கிறவங்க வந்து புதினா ரெண்டு ரெண்டு இலை ஒரு நாலஞ்சு இலையை வந்து டெய்லி மென்று சாப்பிடணும். அப்படி இல்லாட்டி துவையல் அரைச்சி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடல் எடை நல்லா குறையும். அதே போல் புதினாவை கண்டினியூவாக சாப்பிட்டுட்டு வரும்போது முகப்பரு வராமல் நல்லா தடுத்துக்கிடலாம். முகப்பரு வராமல் பாதுகாத்துக்கிடலாம் முகத்தை. அதே போல் நிறைய வகையான புற்றுநோய்கள் வராமலும் தடுக்கும் புதினாவை சாப்பிட்டுட்டு வர்றது. புதினா வந்து அவ்வளவு ஒரு நல்ல ஒரு மருத்துவ குணம் உள்ள ஒரு பொருள். பாருங்கள், இப்படி நல்லா ரெண்டு பக்கமும் கொஞ்சம் நல்லா வேக விட்டுக்கிடணும்.
அதே போல் புதினா வந்து உடல் வந்து சோர்வு இல்லாமல் நல்லா உற்சாகமாக இருக்கிறதுக்கும் புதினாவில் உள்ள மருத்துவ குணங்கள், அந்த சத்து பொருட்கள்லாம் நம்மளுக்கு நல்லா உற்சாகத்தை தரும் உடம்புக்கு. அதுபோல் வாய் துர்நாற்றம், வாயில் எந்த பிரச்சனைகளும் ஏற்படாத அளவுக்கு நல்லா வாயில் எந்த விதமான துர்நாற்றமோ ஏதோ ஈர் எதுவும் பிரச்சனைகள் ஏற்படாத அளவுக்கு இருக்கிறதுக்கு புதினா வந்து நல்லா அதில் உள்ள மருத்துவ குணங்கள் வந்து நல்லா நம்மளுக்கு உதவி செய்யும். இப்போ Bread Omelette செய்தாச்சு. இப்போ இதை நல்லா இப்படி கட் பண்ணி விட்டுக்கிடுவோம்.
அந்த கேமரா காட்டும் போது லிங்க் வரும். கேமரா.
பாருங்கள், நல்லா இதே போல் புதினாவும் தெரியுது, மயோனஸும் தெரியுது. நம்ம இதுக்கு மேலேயே தக்காளி சாஸ் இப்படி ஊற்றி சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் உங்கள் வீடுகள்லேயும் செய்து பாருங்கள். செய்து பிள்ளைங்களுக்கு கொடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி சொன்ன தகவலும் உங்களுக்கு நல்லா பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ப்ரெட் ப்ரெட் ஆம்லேட்டும் நல்லா இங்கே செய்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். எல்லோரும் சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.